ஒரு ஊர்ல ஒரு வயசான மேஸ்திரி வேலையிலிருந்து ஓய்வு எடுக்க விரும்பினார். அதனால அவரோட முதலாளிகிட்ட போய் தன்னோட முடிவை சொன்னாரு. நல்லா வேலை செய்யற மேஸ்திரி ஓய்வு பெறுறதுல முதலாளிக்கு லேசான வருத்தம். கொஞ்சம் யோசிச்சவரு, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய முடியுமா? இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டி முடிச்சிட்டு ஓய்வு எடுத்துக்கிறீங்களான்னு பணிவோட கேக்குறாரு. மேஸ்திரி மறுக்க முடியாம வேலைகளை தொடங்கிட்டாலும் அவரால முழு ஈடுபாட்டோட கவனம் செலுத்தி கட்ட முடியல. ஏதோ ஒரு பொருளை பயன்படுத்தி ஏதோ ஒரு வடிவமைப்புல ஏனோ தானோன்னு ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறாரு. வேலையிலிருந்தே ஓய்வு பெற போறோமே, எப்படி கட்டினா என்னன்னு கட்டி முடிச்சு முதலாளிய வந்து பார்க்க கூப்பிடுறாரு. வந்த முதலாளி கிட்ட இந்தாங்க முதலாளி சாவின்னு கொடுக்கவும் அதை வாங்கின முதலாளி, இந்த சாவியை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த வீடு இத்தனை வருஷம் நேர்மையா என்கிட்ட வேலை செஞ்சதுக்கு என்னோட அன்பு பரிசுன்னு கொடுக்கறாரு. அதை கேட்ட மேஸ்திரிக்கு தூக்கி வாரி போட்டது. எப்பவுமே நல்ல பொருட்களை போட்டு யாரையும் ஏமாத்தாம நேர்மையா இருந்தனா கடைசி கடைசியா மெத்தனமா வேலை செய்ய போக அந்த வீடு எனக்கே வந்திருக்கேன்னு கவலையோட பதில் பேச முடியாம மேஸ்திரி அந்த சாவிய வாங்கிக்கிறாரு.